Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 59வது அதிகாரம் 1வது வசனத்துல கர்த்தருடைய வசனம் இப்படியா சொல்கிறது: இதோ ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. ஆமாங்க, கர்த்தர் யாரை வேண்டுமானாலும் ரட்சிக்க அவரால் முடியும். காரணம், நம்முடைய ஆண்டவர் ரட்சிக்கிறவர். அதுக்கு வேதத்துல நல்ல ஒரு எக்ஸாம்பிளை பார்த்தோமானால், சவுலை சந்தித்து சவுலை ரட்சித்து ஆண்டவர் பவுலாய் மாற்றின சம்பவத்தை நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்துக்கு போய் நிருபத்தை கேட்டு வாங்கி தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும்படி அவன் நிருபத்தை வாங்கிக்கிட்டு போறான். அவன் போகிறதான வழியில அவன் அதற்கு முன்பதாக சீஷர்களை பயமுறுத்தி கொலை செய்தவனாய் இருந்தான். இப்பொழுதும் அவன் நிருபத்தை வாங்கி கடந்து போகிறது எதற்கு என்று சொன்னால், தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவதற்காக, அவர்களை கொலை செய்வதற்காக தான் நிருபத்தை வாங்கி கொண்டு போகிறான். அப்படி போகிறதான வேளையிலே தான் ஆண்டவர் சவுலை சந்திக்கிறார். ஒரு சடிதியான ஒளி அவனை சந்திக்கிறது. அவன் போய் கொண்டிருக்கிற அந்த குதிரையிலிருந்து அவன் கீழே விழுகிறான். கீழே விழுங்கும் போது ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லி ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். ஆமாங்க, இந்த சவுலை சந்தித்த தேவன் இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி யாராவது சபையை ஒருவேளை துன்பப்படுத்துகிறவர்களாக இருந்தால், உங்களை நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது நிமித்தமாக உங்களை துன்பப்படுத்துவார்களானால் அவர்களை கூட ஆண்டவர் சந்திப்பார். இந்த சவுலை சந்தித்தது மாத்திரமல்ல, அவனை சொல்கிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்கிறார். முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்லி ஆண்டவர் அவனையும் கூட ரட்சிக்கிறார். அவனை ரட்சிப்பது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருக்காய் பயங்கரமான ஒரு பெரிய ஊழியக்காரனாய் ஆண்டவர் அவனை மாற்றுகிறார். இந்த வேதத்தில் உள்ள 14 நிருபங்களை அவன் தான் எழுதுகிறான். அவன் கிறிஸ்துவுக்காக பாடுகளை உபத்திரவங்களை சகிக்கிறவனாய், அடிகளை சகிக்கிறவனாய், நிர்வாணம், பட்டினி, இப்படிப்பட்டதான அநேக உபத்திரவங்களை சகித்து அவன் ஆண்டவருக்காய் உண்மையாய் ஊழியம் செய்த ஒரு அப்போஸ்தலனாய் கர்த்தர் அவனை மாற்றுகிறார். இந்த நாட்களில் நீங்களும் ஒருவேளை அப்படிப்பட்டதான சில நபர்களுமாய் பாரப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? இவர்கள் சபையை துன்பப்படுத்துகிறார்களே, சபைக்கு விரோதமாய் எழும்புகிறார்களே, ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிறார்களே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் அவர்களுக்காய் வேதனைப்பட வேண்டாம், அவர்களை சபிக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்கள். காரணம், இது கடைசி காலம். நாம் இந்த நாட்களில் எழுப்புதலுக்காக எவ்வளவோ ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, என்னுடைய தேசத்தை ரட்சியும், என்னுடைய தேசத்தில் ஒரு எழுப்புதலை கட்டளையிடும் என்று சொல்லி நாம் எவ்வளவோ ஜெபிக்கிறோம். ஆனாலும் இப்படிப்பட்ட நபர்கள் மூலமாய் நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு பெரிய எழுப்புதலில் கர்த்தர் அவர்களை கூட பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். காரணம், நம்முடைய தேவன் ரட்சிக்கிறவர். ரட்சிக்க கூடாது அப்படி அவருடைய கரம் குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாது அவருடைய செவி மந்தமாகவில்லை. எப்படி இந்த சவுலை சந்தித்து பவுலாய் மாற்றி கர்த்தர் பெரிய ஒரு ஊழியத்தை அவர் மூலமாய் செய்ய வைத்தாரோ, அப்படி உங்களை துன்பப்படுத்துகிற நபர்களை கூட கர்த்தர் சந்தித்து உங்களுடைய ஊழியத்துக்கு உறுதுணையாய், உங்களுடைய சபைக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாய், பெரிய ஒரு தூணாய் அவர் எழுப்ப மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இது கடைசி காலம் என்பதை மறந்து விடாதபடி தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தேசத்தில் பெரிய ஒரு அசைவு இந்த நாட்களில் கட்டளையிட தான் போகிறார். ஆமென். Thank you. God bless you.